குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக மாத பொதுப்பலன்கள் நிகழ்ச்சியில் இன்றைய பதிவில் நாம் மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான மகர ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான பலன்களை காணலாம். நேயர்களே, இதுவரை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ள போகலாம். இன்றைய பதிவில் நாம் மகர ராசி மற்றும் லக்னத்திற்கான பொதுவான பலன்களை பார்க்க போறோம். இது வந்து கோச்சார அடிப்படையில் சொல்லக்கூடியது. ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தை பொறுத்து இந்த பலன்கள் கொஞ்சம் மாறுபடும், கூடும், குறையும். அது அவங்கவுங்க ஜாதகத்தை பொறுத்து. ஸோ முக்கியமான முடிவுகள் நீங்கள் ஏதாவது வாழ்க்கையில் எடுக்கணும்னா தயவு செய்து உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு அதற்கு பின்னாடி முடிவெடுங்க. இன்றைய நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி மகர ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு கிரகநிலைகள் எப்படி இருக்கின்றது விரிவாக பார்த்துருவோம். நேயர்களே, கிரகநிலைகளை பொறுத்த மட்டில் உங்களுடைய இந்த மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசியிலேயே சுக்கிரன் மற்றும் செவ்வாய், இரண்டாம் இடமான கும்பத்தில் சூரியன், சனி மற்றும் புதன், மூன்றாம் இடமான மீனத்தில் ராகு, நான்காம் இடமான மேஷத்தில் குரு மற்றும் ஒன்பதாம் இடமான கன்னியில் கேது. இதுதான் உங்களுக்கான கிரகநிலைகள் நேயர்களே. இப்போ இந்த கிரகநிலைகளை பொறுத்து பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டீங்கன்னா, முதல் விஷயம், மகர ராசி நேயர்களுக்கு ஏழரை சனியினுடைய பாதச்சனி காலம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ குடும்பம், பண வரவு, பண பணம் அதாவது கையில பணம் புழங்குறது, அந்த அது சம்பந்தமான விஷயங்கள், வாக்கு, கொடுத்த வார்த்தையை காப்பாற்ற முடியாமல் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள். இப்போ நம்ம ஒருத்தங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் கொடுக்குறோம், இந்த டைம்ல நான் பண்ணித்தரேன், இல்லை இந்த டைம் நான் பணத்தை கொடுத்துட்றேன், இல்லை இந்த டைம் நான் உங்களுக்கு வந்து ஆர்டர் வந்து ஃபுல்ஃபில் பண்ணி கொடுத்துட்றேன், இந்த மாதிரி ஏதாவது கொடுத்தோம்னா அதை வந்து பெரும்பாலும் இந்த வருஷத்துல நம்மளால முடிக்க முடியாமல் போயிடும். அதாவது அது இந்த மாசமும் அதுக்கு விதிவிலக்கு கிடையாது. சில இடங்களை நம்ம கொடுத்த வார்த்தையை காப்பாற்ற முடியாம, ஏன்னா நம்ம எதிர்பார்க்காத சில மாற்றங்கள் வந்து லாஸ்ட் மினிட்ல நம்மளால அதை ஃபுல்ஃபில் பண்ண முடியாத நிலைமைக்கு போகும். ஸோ இது வந்து இந்த ரெண்டாம் இடத்துல சனி இருக்கும்போது ஏற்படக்கூடிய பிரச்சனை. அதே மாதிரி குடும்பத்திலையும் குடும்பத்தை விட்டு விலகி இருக்கிறது, குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன சங்கடங்கள், பூசல்கள், மனசுக்குள்ள ஒரு தாக்கத்தை வச்சுக்கிட்டு சும்மா வெளியில வேஷம் போட்டு வாழ்றது, ஒரு சங்கடத்தை வச்சுக்கிட்டு வெளியில வாழ்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த இரண்டாம் இடத்தில் சனி வரும்போது இந்த பாதச்சனி காலத்தில் ஏற்படும். சனி உங்களுடைய தனாதிபதி, தன லக்னாதிபதியா வந்து அவர் தனஸ்தானத்துல வலுப்பெற்றிருக்கும் போது என்னதான் குடுக்கல் வாங்கல் பண பிரச்சனைகள்லாம் சிக்கல் இருந்தாலும் உங்களுடைய தேவைக்கான அடிப்படை காசு, அடிப்படை பண வசதின்னு சொல்றது வந்துட்டு என்னைக்குமே கெடாதுங்க. அது இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில். ஏன்னா பேசிக் தேவை, குடும்பத்தை நடத்துறது, ஒரு இஎம்ஐ கட்டுறது, ஒரு முக்கியமான விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பா பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி நீங்க வாங்கின காசை கொடுக்கறதுல ஒரு பிரச்சனை இருக்கும், அது ஒரு காலகட்டத்தில் நீங்க சமாளிக்க வேண்டி வரும். அதே மாதிரி புதுசா பணம் ஃபண்டு வர்றதும் உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா தனாதிபதி தனஸ்தானத்துல வலுப்பெறுறாரு. அது வந்து ஃபண்டு ஒரு பெரிய ஒரு குறிப்பிடத்தக்க அளவு ஒரு தொகை, ஒரு ஒரு எப்பயோ ஒரு தடவை உங்களுக்கு வர வேண்டிய போனஸ் தொகை. அப்போ இந்த மாதிரி பொருளாதார வளர்ச்சிகளும் எதிர்பார்க்காம திடீர்னு உங்களுக்கு ஏற்படும். இது வந்து சனியினுடைய அமைப்புங்க. மற்றபடி உங்க லக்னத்தில் செவ்வாய் நான்காம் இடமான சுகஸ்தானமும் பதினொன்னாம் இடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் உச்சம் பெறுறாருங்க. எங்க? உங்க லக்னத்துல அல்லது ஜென்ம ராசியில. இது எதை காட்டுகிறது? உங்களுக்கு லாபாதிபதி வலுப்பெறும்போது சொத்து சேருங்க. ஒரு ரொம்ப நாளமா வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்த சொத்து இப்ப வாங்கிடுவீங்க. ப்ராப்பர்ட்டியில இன்வெஸ்ட் பண்றது, வேற ஏதாவது ஒரு இதுல ஒரு ப்ராஜெக்ட்லயோ அல்லது ஏதாவது ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் இப்ப ஏற்பட்டும். அது திடீர்னு உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் கூட தீந்துரும். சரிங்களா? அதெல்லாம் தீர்ந்து உங்களுக்கு அதுல ஒரு ஃபண்டு வர்றதுக்கு இந்த மாதிரிலாம் வாய்ப்பு இருக்கு. ஸோ நல்ல ஒரு காலகட்டம். வீடு வாங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நாலாம் இடத்த அதிபதி செவ்வாய் தான் வலுப்பெறுறாரு. சரிங்களா? ஸோ நல்லா இருக்கு. ஸோ இப்போ வந்து துறை ரீதியாக பார்த்துக்கலாம். கல்வியை பொறுத்த மட்டில் உங்களுக்கு நான்காம் இடத்த அதிபதி உச்சம் பெறுவதும் நாலுல குரு இருப்பதும் மிகச்சிறப்பு. கல்வி சூப்பராக இருக்கு. அது கல்லூரியா இருந்தாலும் பள்ளியா இருந்தாலும் பள்ளியில வேலை செய்யறவங்களா இருந்தாலும் கல்லூரியில ப்ரொஃபஸரா இருக்கவங்களா இருந்தாலும் யாராக இருந்தாலும் கல்வி மிகச்சிறப்பாக இருக்கு. கல்வி கத்துக்கிறவங்களா இருந்தாலும் கல்வியை தொழிலாக செய்பவர்களாக இருந்தாலும் நல்லா இருக்கு. கல்வி சூப்பரா இருக்கு. கல்வித்துறை பொறுத்த மட்டும் நல்லா இருக்கு. ரியல் எஸ்டேட்டு, அதாவது வீடு, கட்டின வீடு வாங்கி விற்கிறது, வாடகைக்கு பிடிச்சி கொடுக்கறது, வண்டி வாங்கி விற்கிறது, புரோக்கரேஜ், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். தாயாரின் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அம்மாவோட அரவணைப்பு, அன்பு, அக்கறை உங்களுக்கு இப்போ ரொம்ப அதிகமாக ஏற்படும். அதே போல இந்த நெஞ்சு பகுதியில் யாருக்காவது சளி இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் அது தீரும் இந்த டைம்ல. அலர்ஜி, வீசிங் வர்றது, நுரையீரல் பிரச்சனை இதெல்லாம் இருந்தால் தீரும். ஹார்ட் அட்டாக் இந்த மாதிரி ஸ்டென்ட் வைக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது நெஞ்சு பகுதி இந்த சைடில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அது சரியாயிடும். சரிங்களா? அதே போல் ஷேர் மார்க்கெட்டு, ட்ரேடிங் இந்த மாதிரி விஷயங்கள்ல போகக்கூடியவங்களுக்கும் நல்ல வளர்ச்சிகள் ஏற்படும். குலதெய்வ அனுகூலம் அதிகரிக்கும். பெருமாள், லக்ஷ்மி தாயார், துர்கை, நரசிம்மர் இந்த மாதிரி பெருமாள் அம்சம் உள்ள தெய்வங்களை வழிபடுவது மிகச்சிறப்பு. அதுலேயும் உக்ர தெய்வம் நரசிம்மர், லக்ஷ்மி நரசிம்மர் இந்த மாதிரி இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபடுறது ரொம்ப சிறப்பு. சரிங்களா? உயர்கல்வி வாய்ப்புகள் ஏற்படும். காதல் கை கொடுக்கும். நிச்சயமா காதல் பண்ணிருக்கவங்களுக்கு கல்யாண வாய்ப்புகள் ஏற்படுங்க. கவலைப்படாதீங்க. இந்த டைம்லாம் காதலிக்கிறவங்க வீட்டுல சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை வராது. பிள்ளை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு நிச்சயமா இந்த டைம்ல பிள்ளை பாக்கியம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குறிப்பா ஆண் குழந்தை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் இது அவங்கவுங்க ஜாதகத்தையும் பார்த்துக்கணும். இது வந்து ஜஸ்ட் ஒரு பேசிக் ப்ரெடிக்ஷன் தான். அதே போல தொழில் பொறுத்த வரைக்கும் சொந்த தொழில் நீங்கள் பண்ணுறவங்களாக இருந்தீங்கன்னா லாபஸ்தானம் வலுவடைகிறதுனால, லாபாதிபதி வலுவடைறதுனால தொழிலிருந்து வளர்ச்சி, லாபம், தொழிலுக்கு தேவைப்படுற ஃபண்டிங் கிடைக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். அப்போ ஆக மொத்தம் தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். பத்தாம் இடத்திற்கு அதிபதி லக்னத்திலே இருந்து உச்சம் பெற்ற லாபாதிபதி கூட இருக்கிறது, புதுசாக தொழில் தொடங்குறது, புதுசாக தொழில் லாபகரமாக தொடங்குறது, தொழிலுக்கு லோன் ஃபண்டிங் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களும் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். வேலைவாய்ப்பு இல்லாத நபர்களுக்கு நிச்சயமாக வேலை வாய்ப்புகள் ஏற்படும், கண்டிப்பாக ஏற்படும், கவலையப்படாதீங்க. இடமாற்றம், வீடு மாற்றம் இந்த டைம்ல செஞ்சீங்கன்னா நிச்சயமா அது சக்சஸ்ஃபுல்லாக இருக்கும். புரியுதுங்களா? இது மட்டும் இல்லாம உங்களுடைய கலைத்துறை, அதாவது cinema, YouTube, music, dance, video, இந்த மாதிரி ஷார்ட் ஃபிலிம், இந்த மாதிரி எந்த கலை சார்ந்த விஷயங்கள் நீங்கள் இருந்தீங்கனாலும், பெயிண்டிங், இந்த மாதிரி எந்த கலை சார்ந்த விஷயங்களில் நீங்கள் வந்து தொழில் பண்ணுறவங்களா இருந்தாலும் உங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றம், வளர்ச்சி ஏற்படும். எதிர்பார்க்காத அளவுக்கு ஸ்பீடாக ஏற்படும் இந்த மாசத்துல, மார்ச் மாசத்துல. புரிஞ்சதுங்களா? நீண்ட தூர பிரயாணம் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பாரம்பரிய தொழில்கள் இருக்கவங்களுக்கு உங்கள் தொழில் ரொம்ப சிறப்பாக நடந்து நல்ல முன்னேற்றமான வாய்ப்புகள் ஏற்படும். கண்டிப்பாக நல்ல ஒரு அமைப்பு உங்களுக்கு தொழிலில் இருக்கு. ஆரோக்கியம் மேம்படும். ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை, நோய் நொடியிலும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்க, மருந்து மாத்திரை சாப்பிட்டு இருந்தவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எல்லா வகையிலுமே மகர ராசி லக்ன நேயர்களுக்கு நல்லா இருக்குதுங்க இந்த மாதம். ஒன்றும் பயப்பட தேவையில்லை. இந்த மாதத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் நரசிம்மர், அதே மாதிரி ஆஞ்சநேயர், வராக பெருமாள், இந்த மாதிரி உக்ரமான பெருமாள் அம்சம் கொண்ட தெய்வங்கள். அனுகூலமான எண்கள் எட்டு, பதினேழு, இருபத்தாறு. ராசியான நிறம் கருப்பு மற்றும் சாம்பல். அனுகூலமான திசைகள் தென்கிழக்கு திசை மற்றும் மேற்கு திசை. நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க போகலாம். அதே போல உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணலாம். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருப்பின் இதுல கமெண்ட் செக்ஷன்ல நீங்க போய் கேள்விகளை பதிவு செய்யலாம். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும்னாலும், வேற ஏதாவது முக்கியமான பிரச்சனைக்கு சொல்யூஷன் வேணும்னாலும், வேற ஏதாவது உங்களுக்கு ஆன்மீகம் சார்ந்த கேள்விகள் இருந்தாலும் நீங்க வாட்ஸ்அப்லையும் தொடர்பு கொள்ளலாம், அல்லது அலைபேசி மூலமாகவும் கீழே இருக்கிற எண்ணுக்கு நீங்க தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்து துல்லியமான பலன்களை உங்களுக்கு நாங்கள் தருகிறோம். ஜாதகம் எழுதணும், பொருத்தம் பார்க்கணும்னாலும் அதே தான் சேம் நம்பருக்கு நீங்க பண்ணலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கொள் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.